ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ராயன் படத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பப்ளிக் ரிவ்யூ எல்லாம் பார்க்கல, எல்லாம் பயங்கரமாக படத்துக்கு ரெஸ்பான்ஸு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. படமும் வேறு லெவலாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்ட்டு நான் இந்த ராயன் படத்துக்கு மூணாவது நாள் தாங்க கிளம்புனோம். இந்த தேட்டர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் உஷா தேட்டர் தாங்க. இங்கே திருப்பூரில் இந்த உஷா தேட்டர் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சவுண்டு குவாலிட்டிக்கு ஒரு பக்காவான தேட்டர்னே சொல்லாங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் இங்கே ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. வெளியே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பயங்கரமாக வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட்டு தான் இருந்தாலும் பயங்கரமாக ஃபேமிலி ஆடியன்ஸுங்க பாருங்களேன், கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம ஒரு வழியாக தேட்டருக்குள்ளே உள்ளார போனோன்னுமே இங்கே பாருங்கள், இந்த தேட்டரில் வந்து ஒரு ஏழ்நூற்றம்பது பேர் உட்காரலாங்க. உஷா மெகாவில் தான் ராயன் மூவி போட்டிருக்காங்க. ஒரு படம் ஒரு வழியாக போட்டாங்க. நம்ம தனுஷ் ஐம்பதுன்னு போடலாம் ஆடியன்ஸ்லாம் கத்திங்க பாருங்க. சைட்லாம் செம்மையாக லைட்லாம் போட்டு செம்ம கத்துங்க. ஒரு வழியாக ராயன்னு டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பித்தாங்க. நம்ம செல்வராகவனோட நடிப்பு இருக்கட்டுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தனுஷ் கேரக்டரில் ஒரு சின்ன பையன் ஒருத்தர் பண்ணியிருந்தார் அது. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தனுஷோட என்ட்ரி சீனும் மெயினாக எஸ்ஜே சூர்யாவோட என்ட்ரி சீன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா முக்கியமான கேரக்டர்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், வரலட்சுமி, சரத்குமார் இவங்கெல்லாம் சும்மா சைட் ஆக்டரில் நடிச்சிருந்தாங்க. மற்ற எல்லாருமே வேறு லெவலாக பண்ணியிருந்தாங்க. ஒரு வழியாக படம் இன்ட்ராவில் வந்து நவுரே இல்லை, ஒரு ஃபைட் சீன் வரும், வேறு லெவலாக வந்துட்டு வந்துருந்தீங்கன்னா ஃபைட் சீனாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க, சூப்பராகவே நம்ம தனுஷ் அண்ணா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்க பாருங்கள். ஒரு வழியாக அப்படி இப்படின்ட்டு இன்ட்ரால் வரைக்கும் படம் நகர்ந்து வந்துருச்சுங்க. இன்ட்ரோல் வரைக்கும் படம் செம்ம சூப்பராகவே இருந்தது. படம் போனதே தெரில. ஒரு வழியாக அங்கே பாருங்கள், இன்ட்ரால்னு விட்டோனையும் எல்லாருமே எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே எழுந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வெளியே எல்லோரும் போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதான் உஷா தேட்டரோட கேன்டீன். மேலே இந்த தேட்டருக்கு வந்த ஹீரோஸுங்களோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உஷா மெகாவோட கேன்டீன். நம்ம வந்துட்டு பார்த்துட்டு உள்ளார ஒரு வழியாக போயாச்சு. இங்கே வருங்க, நான் வந்தது செகண்ட் கிளாஸ், மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் கிளாஸில் ஒரு முந்நூற்றம்பது பேர் உட்காரலாம். மேலே ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் பால்கனிலையும் சேர்த்து ஒரு நானூறு பேர் உட்காரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு பிக் ஸ்க்ரீன்னே சொல்லலாம். ஒரு வழியாக செகண்ட் ஹாஃபும் ஆரம்பிச்சுதுங்க. இங்கே வருங்க, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்ம எஸ்ஜே சூர்யாவுக்கும் தனுஷ்குமான போர்ஷன் தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்டது இருந்ததுங்க. இங்கே பாருங்க, செகண்ட் ஹாஃப்லாம் சொல்லவே தேவையில்ல, வெட்டு குத்துன்னு போட்டு புரட்டி எடுத்துட்டாங்கன்னே சொல்லாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப்லாம் தெறிக்க விட்டுருந்தாங்க. இங்கே பாருங்க, பா படம் நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கே வேறு லெவலாக என்னடா இந்த அளவுக்கா நம்ம தனுஷ் சார் வந்துட்டு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் தெறிக்க தெறிக்க வந்துட்டு வேறு லெவலாக போட்டாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா படம் கிளைமேக்ஸ் நோக்கி வந்துடுச்சுங்க. போகி போகி சாங்லாம் சரியான சவுண்டு தேட்டரில். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடி விழுந்துச்சுங்க. உசுரே நீ தானே அங்கே வருங்க. இந்த சீனில் வேறு லெவலாக இருந்தது தேட்டரில் பார்க்கல. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலாக பண்ணியிருந்தாங்க. இந்த படம் முடிஞ்சோடனையும் கடைசி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குங்க. நம்ம எஸ் ஜே சூர்யா அப்புறம் வந்துட்டு தனுஷ் அப்புறம் எல்லாருக்கும் நிறையா ட்விஸ்ட்லாம் இருக்கும். இங்கே பாருங்க, கடைசி ஃபைட் சீக்வன்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணா வந்துட்டு சொல்லவே தேவையில்லைங்க. வேறு லெவலில் படத்தில் ஃபைட் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. மெயினாக செகண்ட் ஹாஃப்லாம் தெறிக்க தெறிக்க விட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு வழியாக கிளைமேக்ஸுக்கு வந்துருச்சு படம். படம் பார்த்துட்டு எல்லாரும் ஏந்திரிக்கலை. கடைசியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எழுத்து இயக்கம்னு தனுஷ்னு போட்டு படத்தை முடிச்சிட்டாங்க. படம் முடிஞ்சோடனையும் என்ன தோணுச்சுன்னா, பா படம் ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்குது, வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் படம். செகண்ட் ஹாஃபில் லைட்டாக ஸ்லோவானாலும் படம் வேறு லெவல். எல்லாம் வந்து பாருங்கள்.